Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியனை நினைச்சு பயங்கர கோபத்துல தங்கமயில வந்து இருக்காங்க. உடனே தங்கமயில நேரா பாண்டியன் கிட்ட போயிட்டு, மாமா நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதோ என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இவ்வளோ நாள் அவர் வந்து உங்ககிட்ட பணம் கொடுத்துட்டு இருந்தாரு. அவருக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் நடக்கல. ஆனா இப்ப நான் வந்துட்டேன் இல்லை, இதுக்கு மேலேயும் நீங்க பணம் வாங்கினா எப்படி மாமா? அந்த பணத்தை வந்து எங்க கிட்ட கொடுங்க, அவருடைய சம்பள கவர் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரவணன் வந்து தங்கமயில என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லாமே அப்பாவுடைய இதுதான், அப்பா என்ன சொல்றாரோ அதுதான் எல்லாமே, நீ எதுக்காக அவர்கிட்ட கேட்குறேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கோமதியும் கோவப்படுறாங்க. பாண்டியன் வந்து இங்க பாருமா நான் தான் எல்லாமேன்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க தான் எல்லாமே, உங்களுக்கு தெரிஞ்சுதான் எல்லா விஷயமும் நடக்கும். ஆனா சம்பள கவரை நீங்க வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு ரூபாய்க்கும் உங்ககிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்க, கதிர் வேலைக்கு போறாரு, அவர் சம்பாதிக்கிற காசு அவர் வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப செந்தில் என்ன வேலைக்கு போறாங்க, நாமும் வேலைக்கு போறாங்க, அவங்க பாச காசை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நாங்க மட்டும் எப்படி மாமா உங்ககிட்ட கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் பத்தியா ராஜி இப்படியெல்லாம் இவ பேசுறான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் மாமா சப்போர்ட் பண்ணாரு இல்ல, இதுக்கு என்ன பண்றாரு பார்க்கலான்னு சொல்லிட்டு பயங்கர ஈகரா இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.